பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்து, இன்றைக்கு நாங்கள் நானும் தஸ்லீமும் பேசிட்டு வர டைமில் நம்ம கிளினிக் போகிறதுல முக்கியத்துவம். ஒரு நோயாளி வந்து ஒரு கிளினிக் ஃபாலோ அப்போட இருக்கணும். ஒரு டாக்டரோடையோ அது ஒன்லி ஒன்று கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கிளினிக் போகணும், அல்லது ப்ரைவேட்ல இருந்துச்சுன்னா ப்ரைவேட்லேயும் டாக்டரோட கிளினிக் ஃபாலோ அப்போட இருக்கணுங்கிறது முக்கியத்துவத்தை பற்றி கொஞ்சம் கதை வேண்டாம். சில பிரச்சனைகள் வருது நம்மளோட பக்கங்களில் வந்து கூடுதலாக நம்மளோட பிரதேசத்தில் அது கூட. அதாவது ஒரு ஆளுக்கு ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லி சொன்னா, கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொல்லி சொன்னா, இளம் வயதினர் வந்து என்ன செய்யறாங்கன்னா கூடுதலாக கிளினிக் வாரல ஃபார்மசியில அந்த எழுதி கொடுத்த துண்டை வச்சுட்டு தொடர்ந்து மருந்துகள் பாவிக்கிற இதால வார விளைவுகள் அதுகளை பற்றி நாங்கள் கதைப்போம். அது முக்கியமான விஷயம். வழக்கமாக வந்து நம்ம கிளினிக் எடுத்தோம்னா ஹாஸ்பிட்டல்களில் வயசானாக்கள் தான் அந்த ஒழுங்கா கிளினிக் கொப்பி எடுத்துட்டு சுபகுக்கே வந்துருவாங்க நாலு நாலரைக்கெல்லாம். அதை அவங்களுக்கும் அந்த நாள் வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி அவங்க அந்த டீம் வந்து சேருவாங்க, வந்து சேர்ந்து காய்ச்சிட்டு இருந்து. இப்போ நாங்கள் எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் நாலு மணிக்கெல்லாம் வர வேணாம், ஏழு மணிக்கு வந்தால் போதும், டைம் எல்லாம் பிரித்து கொடுத்தாலும் சுப தொழுது முடிய அந்த டீம் வருது. அவங்க சொல்றாங்க என்ன, நாங்கள் இப்போ தொழுது போட்டு நாங்கள் சும்மா விட்டு ஒன்று செய்யறோம், நாங்கள் வந்து காய்ச்சிட்டு இருந்து போட்டு போகிறோம். போட்டு வந்து அது ஒரு அழகா போகுது. அவங்க எல்லாரும் நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க. மாசம் மாசம் எல்லாம் செக் பண்றாங்க, சுகர் பார்க்காங்க, ப்ரெஷர் பார்க்காங்க, ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கிட்னி செக் பண்றாங்க, அதே மாதிரி கண்ணை செக் பண்றாங்க. ஆ கொஞ்சம் இது டாக்டர்ஸ் மாதிரி அந்த கொப்பியை பிரட்டி பார்க்கல நீங்க மிச்ச நாளா கொலஸ்ட்ரால் பார்க்கலையேன்னு சொல்லி ஞாபகப்படுத்தி பார்ப்படுது. இப்படி அவங்களோட பொடி வந்து செக்அப்புக்குள்ளாகுது. இப்போ அதிகமாக வந்து இந்த இளம் டீம் ஒன்று இருக்குது தானே, இப்போ ஒரு முப்பது இருபத்தஞ்சு வயசுல பதினெட்டு வயசுல சுகர் ப்ரெஷர் கண்டுபிடிக்கிறார்கள். என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வெக்கம் மாதிரி, நாம ப்ரெஷர்காரால் சீனிக்காரால்னு சொல்லி வெளியே காட்டி கொள்றதுக்கு அவங்களுக்கு வெக்கம். அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஆஹ் ரகசியமா போய் ஒரு டாக்டர்கிட்ட காட்டி போட்டு இப்போ அங்கேயும் தொடர்ந்து போகக்குள்ள இப்போ அங்கே ஆக்களுக்கு தெரிய வரும், என்ன இவர் அடிக்கடி டாக்டர்கிட்ட வாரது, நீ வருத்தமோ இவருக்குன்னு சொல்லி நினைப்பாங்கன்னு நினைச்சு இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு சிரம் கொழும்புல காட்டின ஒரு துண்டை வச்சுக்கிட்டு சரியானே மாசம் மாசம் அங்கே போய் ப்ரைவேட்ல போய் அந்த மருந்து எடுக்கிற. இப்போ இவங்க ப்ரெஷர் செக் பண்றதும் இல்லை, ஒவ்வொரு மாசம் செக் பண்ண படுறதும் இல்லை, சீனியை பார்க்கறதும் இல்லை, நீங்க எழுதி தந்த குளிசையை தான் சார் நான் தொடர்ந்து பாவிக்கன்னு சொல்லி சொல்றேன். எப்ப அது ஒரு பிரச்சனையாகி ப்ரெஷர் கூடி அடுத்தது சுகர் கூடி கொலஸ்ட்ரால் கூடி ஏதாவது அவருக்கு வித்தியாசங்கள் வர வரக்குள்ள மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கிட்ட அல்லது டாக்டர்கிட்ட வராங்க. வார டைம்ல அங்க பார்த்தோம்னு சொன்னா அதுலேயும் ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, இப்போ நாம அப்படி செக் பண்ணணும்னு சொல்லி சொன்னா சிலருக்கு அவ்வளோ எனக்கு வேற பிரச்சனை பெருசா இல்லை சொல்லி சொல்லி அதுல இருந்து கொஞ்சம் செக் பண்றதுல இருந்து தவிர்த்து கொள்றது. அதுலேயும் அந்த பிள்ளை சில பிள்ளையான இதுகள் இருக்கு. என்னன்னா இப்போ செக் பண்ணினா நம்ம அதை பத்தி யோசிப்போம் கூடயா இந்த போட்டு பார்க்காம இருக்கிற அப்படி ஒரு டீமும் இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து அந்த பிள்ளையான மெத்தட்டுகள். இப்போ ஆஸ்திரேலியாவில எல்லாம் எப்படி சொல்லிச்சுன்னா ஃபெமிலி பிசிஷியன் இருப்பாங்க. ஒரு ஏரியா வருத்தம்னா நம்ம ஜிஎஸ் டிவிஷன் மாதிரி ஒரு ஏரியா வருத்தா அதுல ஃபெமிலி டாக்டர் ஆள் இருப்பார். இப்போ நீங்க அதுல ரெஜிஸ்டர் ஆகணும். ரெஜிஸ்டர் ஆனீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களோட ஃபெமிலி எல்லாம் அந்த டாக்டர் தான் போவாங்க மருந்து எடுக்க. அப்ப அங்க ரெக்கார்டு ஒன்று இருக்கும்.
இப்போ அவரோட வருமானம் என்ன, அவர் ஃபேமிலியோட இன்கம் எப்படி இருக்கு, அவங்களோட ஒய்ஃப் வேலை செய்யுதா, ஜாப் செய்யறா, பிள்ளைகள் எத்தனை படிக்குது, எல்லா அப்டேட்டும் அந்த டாக்டருக்கு. அந்த பழைய காலத்துல பாருங்க, ஒரு டாக்டர்கிட்ட போனா அவர் எல்லாத்தையும் சொல்லுவாங்க, அந்த பேஷண்ட்டை ஃபேமிலியை பத்தி எல்லாம் சொல்லுவாங்க. என்ன தொடர்ந்து அந்த ஃபாலோ அப் ஒன்று இருக்கிற இப்போ ஃபாலோ அப் முக்கியமா தான். அப்படி வரக்குள்ள நாம ஒரு ட்ரீட்மெண்ட் எழுதக்குள்ளையும் கூட என்ன பல நன்மைகள் இருக்கு அதுல. இப்போ நாம ட்ரீட்மெண்ட் எழுதக்குள்ள கூட இப்போ இவர வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம சில டெஸ்ட்டில் எழுதி கொடுப்போம். தேவைக்கில்லாத சில டைம்களில் பேஷண்ட் கேட்குன்றெல்லாம் எழுதுறதெல்லாம் அங்கே நடக்க மாட்டான். இப்போ சில பேஷண்ட் பயத்தில் எனக்கு ஸ்கேன் ஒன்று பண்ணி பார்க்கணும் சார் சும்மா சொல்றேன். ஆனால் ஸ்கேன் பண்ண தேவையில்லை, ஆனால் விடாது. இப்போ அந்த வருமான இதுகளை வச்சு நாம வந்து சில இதுகளை வந்து எக்ஸ்பென்சிவ் இல்லாத மருந்துகள், அதே மாதிரி டெஸ்ட்டுகள் எல்லாம் வந்து நாம அது அநியாயமாக செய்ய தேவையில்லை. சில இதுகளை பேஷண்ட் நாம என்ன சொல்லலாம், ஹாஸ்பிட்டலில் வந்து செக் பண்ணுங்கன்னு அட்வைஸ் பண்ணலாம். அப்போ இப்படி அந்த ஃபேமிலி ஃபாலோ அப் ஒன்று கட்டாயம் இருக்கணும். அடுத்தது இப்போ நீங்கள் ஒரு சில மருந்து எடுக்க வந்தா இப்போ நாம அந்த கொடுத்த மருந்துக்கு குறைஞ்சியா குறையிலையான்றதெல்லாம் தெரியறதுக்கு அதே டாக்டர் ரெண்டாவது தினம் போனா தான் நமக்கு என்ன தெரியும். நாம போன முறை இப்போ எல்லா நோயும் வந்து இப்படி தான். நாம டாக்டர் வந்து நூறு வீதம் கண்டுபிடிக்கலாம், நூறு வீதம் கண்டுபிடிக்க டெஸ்டாலே கண்டுபிடிக்கலாம். சில வருத்தங்களை வந்து எல்லாம் டெஸ்ட் பண்ணி போட்டும் என்னன்னு பிடிபடுது இல்லை, இவருக்கு வருத்தமா இருக்கு, ஏன்னா டெஸ்ட் எல்லாம் நார்மல் வருதுன்னு சொல்ற மாதிரி டெஸ்ட் பண்ணியே. அப்ப நாம ஃபெஸ்டா வர ஒரு நோயாளிகிட்ட அவ்வளவும் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு வாங்கன்னு சொல்லி நாம ஒருத்தரும் டாக்டர்ஸ் மாதிரி எல்லாரும் ஃபெஸ்ட்டுக்கே பேஷண்ட்டுக்கு அப்படி அட்வைஸ் பண்றல. கிளினிக்கல் டயக்னோசிஸ் ஒன்று இருக்கு. இப்போ நீங்க சொல்ற அறிகுறிகளை வச்சு இது அப்பெண்டிசைட்டிஸ் அடிக்கலாம், இது கிட்னில கல்ல அடிக்கலாம், இது ஹார்ட் வருத்தமா இருக்கலாம் இந்த ஒரு கெஸிங் தானே அது. அது பெரும்பாலான அந்த அறிகுறிகளை வச்சு அப்ப நாம என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னா கெஸ் பண்ணி மருந்து ஒன்றை கொடுப்போம். கொடுத்தா அந்த பேஷண்ட் வந்து ஒரு த்ரீ டேஸ் பாவிச்சு பார்த்துட்டு அந்த எனக்கு அந்த வருத்தங்கள் குறையில சார்னு சொல்லி அதே டாக்டர்கிட்ட வந்தா தான் நாம என்ன செய்யலாம், நாம இது அப்ப அந்த இது அது இல்லை போல இருக்கு, அப்ப கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா, யூரின் பிளட்டை செக் பண்ணுவோம், அல்லது ஸ்கேன் ஒன்று பண்ணி பார்ப்போம், எக்ஸ்ரே ஒன்று எடுத்து பார்ப்போம்னு ஒரு ஃபீலிங் வரும். இப்போ நம்மட பக்கம் வந்து அந்த எக்ஸஸ் கூட டாக்டர்ஸ் வந்து போதிய அளவுக்கு பெருமளவுக்கு இருக்கிறதாலே கூட என்ன நடக்குதுன்னு சொல்லிச்சுன்னா பேஷண்ட் வந்து டக்குன்னு மாறுற, அவர்கிட்ட எடுத்த குறையிலன்னு போட்டு இன்னொரு ஆள்கிட்ட போற. இப்போ அந்த டாக்டருக்கு இந்த நோயாளி வந்து முதலாவது நோயாளி, சரியான ஃபர்ஸ்ட் பேஷண்ட். அப்ப அவர் என்ன செய்வார், அவரும் சில பேஷண்ட் வந்து மருந்து எடுத்து சொல்றதும் இல்லை, ஹார்ட்டும் இல்லை. சில வேளை ஏன் என்னைட்ட ஃபெஸ்ட்டுக்கு வரலன்னு சொல்லி யோசிப்பார் டாக்டர்னு போட்டு அந்த மருந்து எடுத்த கதையெல்லாம் சொல்றதும் இல்லை. அப்ப அந்த டாக்டர் என்ன சொல்லுவாங்க, புதுசா சொல்றா சொன்னா அவர் ஒரு மருந்தை கொஞ்சம் முன்னாலே கொடுத்து பாருங்கன்னு சொல்லி குடிபாடும். இப்படி சில டைம்கள் என்ன செய்யும்னா உண்மையான சில வருத்தங்கள் வந்து மிஸ் ஆகி கொண்டிருக்கும், கண்டுபிடிப்படாம மிஸ் ஆகி மிஸ் ஆகி கொண்டு போகல உள்ளுக்கோ அந்த வருத்தத்துல பாதிப்புகள் உள்ளுக்கோ கூடிடும். கூடி பேட் ஆகிற டைம்ல அந்த பேஷண்ட் வந்து அவராக அட்மிட் ஆக தொடங்குவார். அட்மிட் ஆகி செக் பண்ணக்குள்ள அந்த உடல் உறுப்புகளை பாதிப்புகள் அதுகள் வந்து அறிய தொடங்கும். அப்படி ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு. உண்மையா தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம இப்போ நான் அடிக்கடி பேசுன்னு சொல்ற வசனம் என்னன்னா, ஒரு பைக் வந்து ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி போட்டு நாம அந்த சர்வீஸ் பண்ணாமக்கு, ஆயில் மாத்தாமக்கு, ஓடலாமா? ஓடையலாம். நாம் எவ்வளவு கவனம் எடுக்கோம். அந்த த்ரீ தௌசண்ட் போனால் ஆயில் மாற்றணும், சர்வீஸ் பண்ணணும். ஆறு மாசமானா கட்டாயம் நாங்கள் சர்வீஸ் பண்ணணும். அல்லது கிலோமீட்டர்ல ஃபைவ் தௌசண்ட் ஆனால் காரை சர்வீஸ் பண்ண கொண்டு வரணும்னு சொல்லி ஒழுங்கா போறோம் தானே. எந்த சத்தமும் கேட்காமக்கே போறோம். வாகனத்துக்கு சத்தமும் இல்லை, ஓடுறதுல நல்லா தான் ஓடுது. ஆனா வாகனத்தை சர்வீஸ் பண்ண போறோம். நாம மனுஷன் மட்டும் என்ன செய்யறோம்டா, எனக்கு ஒன்றும் இல்லை ஆனால் ஏன் செக் பண்ணணும் இப்படி யோசிக்கும். இப்போ ப்ரெஷர் இருக்கு எனக்கு, ஆனால் குளிச்ச குடிக்க எனக்கு ஒன்றும் இல்லை சொல்லி நாம செக் பண்றதில்ல. அது அது கடும் பிழை. என்னண்டா நான் அடிக்கடி காய்க்கிறேன், அந்த ப்ரெஷர் கூட கூட உள்ளுக்கு வார டேமேஜ் வந்து நமக்கு விளங்காது. சீனி கூட கூட நம்ம உள்ளுக்கு வார டேமேஜ் விளங்காது. டேமேஜ் வந்து அந்த ஃபெயிலியர் ஆனதான் விளங்கும், ஒரு பாதிப்பு ஏற்பட்டதான் விளங்கும். இப்போ ஒரு கிட்னி வந்து பழுதானத்துக்கு பிறகுதான் ரெண்டு கிட்னியும் பழுதானத்தை நம்மளுக்கு அந்த பிளட் ரிப்போர்ட்டே மாறும். இப்போ ஒரு கிட்னி வந்து டேமேஜ் ஆனாலும் ஒரு கிட்னி ஒரு ஆளு காணும் தானே, நம்ம டொனேஷன் செய்யறதால ஒரு கிட்னி காணும் தான் கொடுக்கும். கொடுத்தா ஒரு கிட்னி வந்து அந்த ரெண்டு கிட்னி வேலையை செய்யும். செய்யறதால உங்களோட பிளட் ரிப்போர்ட், யூரியா, கிரியாட்டினின் வளமையா செக் பண்ற கிட்னி ரிப்போர்ட். இப்போ நம்ம ப்ரெஷர் பேஷண்ட், சுகர் பேஷண்ட்லாம் சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா செக் பண்ணுவோம். அதெல்லாம் நார்மல் தான் காட்டும். இப்போ இவங்க நினைக்கிற செக் பண்ணிட்டு எனக்கு நார்மல் தான் நார்மல் தான் இருப்பாங்க. சடனாக ஒரு மாதத்துக்குள்ள ரிப்போர்ட் மாறும். அது என்னன்னு சொல்லிச்சுன்னா அந்த வேலை செஞ்ச அந்த துண்டும் வேலை செய்யாம போகலாம் காட்டும். அவன் நாங்க தான் நம்மளோட ப்ரெஷரை சுகரை ரெகுலராக செக் பண்ணி கண்ட்ரோலை வச்சுக்கொள்ளணும். கண்ட்ரோலை வச்சு கொண்டு இருந்தோம்னு சொல்லிச்சுன்னா நம்ம உள்ளுக்கு வர டேமேஜ்கள் ஏற்படாது. இப்போ நாம செய்யறதெல்லாம் டேமேஜ் ஆனதுக்கு பிறகு உள்ள வைத்தியம். ஆகவே தயவு செய்து நாங்கள் இப்போ எல்லாம் பொதுமக்கள் எல்லாரும் கேட்டுறீங்க, கிளினிக் கட்டாயம் போங்க. ஒன்று ஹாஸ்பிட்டலுக்கு போகிற கஷ்டம்னு சொல்லிச்சுன்னா ப்ரைவேட்டில் சரி, உங்களோட டியூட்டிகள் பிரச்சனை அது இல்லை. இப்போ நாங்கள் என்ன சாயந்தரம் ஹாஸ்பிட்டலில் சனிக்கிழமை இப்போ ஒர்க்கிங் ஆஃபீஸர்ஸுக்கு வந்து சாட்டர்டே அந்த கிளினிக்கை வச்சிருக்கோம். வளமையாக medical clinic Tuesday, diabetic clinic Thursday இருக்கும். கவர்மெண்ட் சர்வன்ஸுக்கு சாட்டர்டே வச்சுக்கோம் அந்த கிளினிக்கை. அப்படி நாம ஆப்ஷன்லாம் கொடுக்கோம். சில டைம் நாங்கள் ஈவினிங் கொடுத்த அந்த அப்படி ஏழாது அவங்க அவங்களோட பிரச்சனையை வந்து கதைச்சா நாம ஃபிளெக்சிபிளாக செய்து கொடுக்கலாம். அது பெரிய க்ரௌட் ஒன்று அப்படி வரல. ஆகவே ஒரு கிளினிக் ஃபாலோ அப் செய்யுங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கட்டும். அதே மாதிரி ஃபேமிலி டாக்டர் ஆளை வச்சுட்டு அவர்கிட்ட நீங்கள் ரெகுலராக கிளினிக் போகணும். அந்த பழைய துண்டை வச்சுக்கிட்டு மாதம் மாதம் குடிக்கிற வேலையை அதை செய்யக்கூடாது. அடுத்தது ரெகுலராக மார்னிங் நைட்டுன்னு கொடுத்தா மார்னிங் நைட் எடுக்கணும். கூட பேர் என்ன செய்யறேன்டா, ஒரு நேரம் போடுறேன், ரெண்டு நேரம் போடுறேன், ஒரு நேரம் போடுறேன். இதெல்லாம் வந்து உள்ளுக்கு உங்களுக்கு ப்ரெஷரால வர டேமேஜ்கள், சீனியா வர டேமேஜ்கள் கடைசியில் காட்டும். ஆகவே தயவு செய்து அந்த ஃபாலோ அப் வந்து உங்களுக்கு முக்கியம். கிளினிக் ஃபாலோ அப், அந்த பழைய துண்டு அதுகளை வச்சுட்டு மருந்து கொடுக்கலாம் விட்டுட்டு நீங்கள் ஃபாலோ அப் ஒழுங்கா செய்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பாரிய உபாதைகள் ஏற்படாமல் எங்களை பாதுகாக்கலாம்னு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.